தொழிலாளர்கள் ஒருவன் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கத்தின் சார்பாக இந்த நெல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்கு உங்களை பார்க்க, உங்களை நேரில் சந்திக்க காணொலி மூலமாக வந்து உள்ளேன். தமிழ் தை திங்கள் முதல் நாளாம் பொங்கல், உழவர்களின் திருநாளாம் பொங்கல், உழைப்பவர்களின் திருநாளாம் பொங்கல், தொழிலாளர்களின் திருநாளாம் பொங்கல். இந்த பொங்கல் நெல் நெல்லாளில் எல்லோர் வீட்டிலும் பொங்கல் பொங்கி நல்வளர் புதிய சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று நெல்வாழ்த்து பொங்கல் சூரியனுக்கு நன்றி சொல்லி சொல்லிப்பதில் நம் மக்கள், தமிழ் மக்களுக்கு பண்பாடாகி இருக்கிறது. அந்த வகையில் இந்த பொங்கல் நெல்வாழ்த்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே நான் வந்துள்ளேன். இந்த நாட்டை ஆளும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு, அருமை நண்பர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்நல்லாளில் இந்த நெல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சேப்பாக்கத்தின் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்நாளில் பொங்கல் திருநாளில் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் அவர்களுக்கும் இந்த பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வது மட்டுமில்லாமல் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறது மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் அருமை நண்பர் கல்விக்குழு நிலைக்குழு தலைவர் அருமை நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வது மட்டுமில்லாமல் கல்வித்துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் அத்தனை ஆசிரியர்களுக்கும் கல்வியில் பள்ளியில் பயிலும் அத்தனை பகல் காவலர்களுக்கும் இரவு காவலருக்கும் தூய்மை தொழிலாளருக்கும் அனைத்துக்கும் இந்த பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்ல, தலைமை செயலகத்தில் பணிபுரியும் அத்தனை அதிகாரிகளுக்கும் சகல தொழிலாளிகளுக்கும் இந்த பொங்கல் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.